வாதம் விவாதம் பழக்கம். உங்க மேல எரிட்டடா இருப்பாரு உங்க அப்பா. உங்க அப்பாவே உங்களுக்கு எதிரியா தான் இருப்பாரு. அர்த்த நாரீஸ்வரன் சொல்லக்கூடிய சிவன் பார்வதின்னு சொல்லக்கூடிய அரவாணிங்கிட்ட தொடர்பு வச்சுக்கூடாது. இல்லைன்னா நீங்க அவங்களாவே மாறிடுவீங்க. ராசிக்கு மூன்றாவது வீடு மிதுன ராசி. அறம், பொருள், இன்பம். லைஃப்பை நல்லா வாழணும்னு ஆசைப்படுவீங்க. சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுவீங்க. அப்படி ஒரு தன்மை இந்த மிதுன ராசிக்கு உண்டு. மிதுன ராசிக்கு அதி தேவதை புதன் பகவான். நிறைய சினிமாக்காரங்க இந்த ஜாதகத்தில் இருப்பீங்க. அரசு சம்பந்தப்பட்ட வேலை உடையவங்க இந்த ராசியில் இருப்பீங்க. உயர்ந்த நிலையில உயர்ந்த பதவி உள்ளவங்க இந்த ராசியில இருப்பீங்க. ஏன்னா இந்த ராசியில 3 நட்சத்திரம் இருக்குது. மிருகசீர நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். மிருகசீர நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான், திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அதிபதி ராகு பகவான், புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான். அப்ப செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவான் 3 நட்சத்திரம் இந்த மிதுன ராசியில இருக்கு. மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டா புதன் பகவான். அந்த புதன் பகவான் வீட்டில் இந்த 3 ராசி இருக்கிறனால அரசு சம்பந்தப்பட்ட வேலையோ, ஒரு அரசியல்ல கொடி பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்போ, ராகு பகவானுடைய அமைப்பு இந்த புதன் பகவானுக்கு உண்டு. ஆனா ராகு பகவான் கூட தான் புதன் பகவான் சேரக்கூடாது. புதன் கூட ராகு பகவான் சேர்ந்தா ஃபாரின் போகலாம், வெளிநாட்டு தொடர்புடைய வேலை கிடைக்கும், ஜாதகத்திற்கு உயர்ந்த உச்ச நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே புதன் பகவான் கூட குரு பகவான் இணைஞ்சிருக்காரு. சிஏ படிக்கலாம், பேங்க் மேனேஜர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம். ஆனால் குரு கூட தான் புதன் பகவான் சேரக்கூடாது. புதன் பகவான் கூட குரு பகவான் சேர்ந்திருக்கிறனால ஒரு யோகமும் உண்டு. இது இல்லாம இந்த குரு வக்கர பெயர்ச்சி உங்களுக்கும் யோகம். ஏன்னா உங்க ராசியிலே குரு பகவான் இருக்காரு. ராசிக்கு 12வது வீட்டில் ரிஷப ராசியில குரு பகவான் பெயர்ச்சி இருக்கிறனால நீங்க டாக்டர் ஆகலாம், படிப்புல தெளிவாக வரலாம். அப்ப இந்த மிதுன ராசிக்காரங்களுடைய தன்மை எப்படி இருக்குன்னா, செவ்வாய் பகவான் உங்க ராசியில வீற்றிருக்கிறனால அரசியல்ல வந்து உங்களுக்கு ஒரு யோகங்கள் வர வாய்ப்பு இருக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல. ஆனா இந்த மிதுன ராசியில செவ்வாய் பகவான் ஆட்சி முடிஞ்சு அடுத்து ராகு தசை 18 வருஷம். 18 ஒரு 3 21 வருஷம்.
செத்து பிழைக்கணும். நீங்க இன்னலும் துன்பமும் உங்களுக்கு வந்துட்டு போயிருக்க வாய்ப்பு நிறையா இருக்கு 20 வயசு வரைக்கும். ஆனால் 20 வயசுக்கு மேலே உங்களுக்கு குரு மகாதசை. 100க்கு 100 டாக்டர் ஆகலாம், டீச்சர் ஆகலாம், ப்ரொஃபஸர் ஆகலாம், ஒரு குருவா மகானா இருக்கலாம், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசலாம். கிறிஸ்டியனில் நிறைய பேர் ஃபாதர் ஆகுறாங்க பார்த்தீங்களா, ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் பேசுகிறாங்களே, அவங்கெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க நிறைய பேர். 18 20 வயசுக்கு மேலே சின்ன வயசுலேயே அவங்க ஃபாதர் ஆகிடுவாங்க. அது ஒரு தன்மை. நம்ம இந்து முறைப்படி பார்த்தீங்கன்னா குருவுடைய ஆதிபத்தியம் இருக்கிறனால கொஞ்சம் யோகமும் இருக்குது. ஒரு 30 வயசு வரைக்கும், 32 வயசு வரைக்கும். அந்த 32 வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை சனி மகா திசை. வாதம் பண்ணுவீங்க, விவாதம் பண்ணுவீங்க, வம்பு தும்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு ஜாதகம். லா படிக்கலாம். அப்படி ஒரு தன்மையும் உங்களுக்கு உண்டு. சின்ன வயசுலேயே நீங்க ஜட்ஜ் ஆயிடலாம். அரசியல்ல உச்ச நிலைக்கு நீங்க அடையக்கூடிய ஒரு நேரம் உண்டு. சனி பகவான் பலமா இருந்து அந்த ஜாதகருக்கு யோகத்தை கொடுத்தாங்கன்னா நீங்க உச்ச நிலை. இப்படி ஒரு தன்மையும் உண்டு. இதே இந்த மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். பிறந்தே உடனே நீங்க இறந்துருக்கணும். ஏதாவது ஒரு இன்ஸ்டன்ட்டு 18 வயசுல ஒரு 8 4 போனால் கூட 15 வயசு வரைக்கும் நீ கஷ்டம் நஷ்டம் அவப்பேறு அவமானம் தான் பட்டிருக்கணும். என்னடா இந்த புள்ள படிக்க மாட்டேங்க போட்டு அடி அடின்னு அடிப்பீங்க, தர்தலை தர்தலைன்னு சொல்லி இந்த குழந்தைய திட்டுவீங்க. 16 17 வயசு வரைக்கும். 17 வயசுக்கு மேலே நீங்கள் தான் என் பிரம்மாண்டமாக இருப்பீங்க. ஏன்னா குரு பலன் வந்துடுது. படிப்புல உயர்ந்திருப்பீங்க, டபுள்ல 3 டிகிரி போடுவீங்க. ஆணுடைய ராசி, பெண்ணா இருந்தா கூட நீங்க யோகாதிபதியா இருப்பீங்க. பல பிசினஸை சம்பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் நிறையா வரும். புருஷனை வீட்டில் உட்கார வச்சு சோறு போடக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசி பெண்களுக்கு நிறையா உண்டு. நீங்களும் அரசு சம்பந்தப்பட்ட வேலையில கொஞ்சம் நிறையாவே இருக்கும். இதே மிதுன ராசியில புனர்பூசன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து குரு பகவான். புதன் பகவானுடைய வீட்டுல குரு பகவான் பிரவேசம் பண்ணியிருக்கிறனால சின்ன வயசுல தான் உங்களுக்கு யோகம். குருபலன் வந்து ஒரு 30 வயசுக்கு மேலதான் குருபலன் கிடைக்கணும், இல்லை 40 வயசுக்கு மேல கிடைக்கணும், இல்லை 45 வயசுக்கு மேல குருபலன் கிடைக்கணும். உங்களுக்கு சின்ன வயசுலேயே வந்துட்டு போயிடுச்சு. நீங்க பிறந்துதான் உங்க தாயி தகப்பனுக்கு யோகமா இருக்கும். அப்ப இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய 16 வருஷத்துல வந்து 3 வருஷத்தை குறைச்சிருங்க, 4 வருஷத்தை, 8 8 16. அப்ப 13 வயசு வரைக்கும் நீங்க படிப்புல சிறந்து விளங்குவீங்க சின்ன வயசுல, ஒரு 15 வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் புத்தி மங்கிரும், வாதம் விவாதம் பழக்கம். உங்க மேல எரிட்டடா இருப்பாரு உங்க அப்பா. உங்க அப்பாவே உங்களுக்கு எதிரியா தான் இருப்பாரு. உங்களுக்கும் தகப்பனுக்கும் ஆகாது, சித்தப்பா பெரியப்பா ஆகாது.
எதிரியே உங்களுக்கு இவங்க தான். ஆனால் நல்ல உயர்ந்த படிப்பு தெளிவாக படிக்கணும்னு நினைப்பீங்க. கீழே விழுந்தாலும் நீங்களாக தான் எந்திரிச்சுக்கணும். உங்களை தூக்குறதுக்கு அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி யாரும் வரமாட்டான். பெத்த தாயோ மற்ற தாயோ தான் உங்களுக்கு வந்து உதவி ஒத்தாசனை பண்ணுவாங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே. ஆனால் வாழ்க்கையை பெரிய ட்ரீமாக கொண்டு வரக்கூடிய ஒரு தன்மை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஒரே ஒரு புள்ளி, இந்த மிதுன ராசிக்காரங்க அர்த்த நாரீஸ்வரன் சொல்லக்கூடிய சிவன் பார்வதின்னு சொல்லக்கூடிய அரவாணிங்கிட்ட தொடர்பு வச்சுக்கூடாது. இல்லைன்னா நீங்கள் அவங்களாவே மாறிடுவீங்க. அவங்களுடைய சர்ச், அவங்களைய ரிசர்ச் பண்ணி அவங்க எப்படி மாறினாங்க, அவங்க தன்மை என்ன, அதையே நீங்கள் யோசிக்க யோசிக்க அவங்கள மாதிரியே நீங்கள் கிரியேட் பண்ணிடுவீங்க. ஐஏஎஸ் ஆகணும் படிங்க, ஐபிஎஸ் ஆகணும் படிங்க, டாக்டர் ஆகணும் படிங்க, வக்கீல் ஆகணும்னு படிங்க. படித்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் 35-40 வயசை தாண்டிட்டீங்கன்னா உங்கள் இலக்கை நீங்கள் நிர்ணயம் பண்ணிட்டீங்க. ஆனால் அது வரைக்கும் இந்த பிரச்சனை உண்டு. இந்த மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களை ஒரு 20% அரவாணி ஜாதகம்தான். பாடி வந்து மாறிடும். புதன் சொன்னா நரம்பு, தான் தொப்புள்ள 32,200 நரம்பு வந்து மூளையிலேருந்து பெருவிரல் வரைக்கும் ஸ்பிளிட் ஆகுது. அந்த நரம்புன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உடம்புல நரம்பு வீக்னஸ் ஆயிடுச்சுன்னா, குரோமோசோம்ஸ்களில் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா பெண்ணின் தன்மையாயிடுவீங்க. ஆண் பொதுவாகவே விஷ்ணு பெருமான் மிதுன ராசிக்கு அதிபதின்னு கேட்கறது பெண்ணு தான். அந்த பெண்ணு கூட வந்து சனி தசை நடக்கும் போது அந்த தோற்றங்கள் உங்களை போட்டு மாறிடும். அப்படி ஒரு நேரமும் உங்களுக்கும் கடினமாக இருக்கு. தாயை பிடிச்சிக்குங்க, தான் குலதெய்வத்தை பிடிச்சிக்குங்க, தனக்கு பிடிச்சவங்களோட இருந்துக்குங்க. ஆனால் இந்த ஜாதகம் உல்டாவா போயிடுச்சுன்னா இந்த மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க ஆணு ஒரு ஆணை துணையா சேர்த்துக்குவீங்க. இணை சேர்றதுக்கு உண்டான அமைப்பை அவங்க கூட தான் வச்சுக்குவீங்க. கல்யாணம் நடக்கும், நடந்திருந்தாலும் ஒரு ஆண் ஒரு ஆணுடைய சேர்க்கை மேலதான் ஆசை வரும். ஒரு பெண்ணுக்கு புருஷனுக்கு துரோகம் பண்ணி ஒரு பெண்ணுடைய தொடர்பும் பெண்ணுடைய சேர்க்கை மேல ஆசை வரக்கூடிய ராசி இந்த மிதுன ராசியும் உண்டு. புதன் சொன்னா நரம்பு, நல்லா வயிற்றுக்கு தண்ணி எண்ணெயும் தடவுங்க, தானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. இப்படி இருந்தீங்கன்னா ஒரு குறை வராது. ஆனா ஒரு கட்ட காலத்துல சனி பகவான் ஜாதகத்துல கெட்டு போச்சுன்னா ஆன்ம தன்மையே இருக்காது. அந்த ஒரு நேரத்தையும் சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. சீக்கிரத்துல கல்யாணம் முடிச்சிருங்க, குழந்தைய தள்ளி போடாதீங்க. கடவுள் கொடுக்க வேண்டிய வரத்தை, வரப்பிரசாதத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம படிக்கணும், நம்ம வேலை பார்க்கணும், குழந்தைய தள்ளி போட்டுக்கலாம் போனீங்கன்னா குழந்தை பிறக்கிறது உங்களுக்கு கஷ்டம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 12வது வீட்டில் குரு பேச்சிருக்கனால நீ படிப்பில் சிறந்து விளங்குவீங்க.
ஒரு மகான், ஒரு சித்தர், ஒரு நண்பனை நீங்க பிடிச்சுக்கணும். நீங்களும் ஒரு ஜோதிடரை, ஆசான ஒரு ஜோதிடரை கைக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை மேன்மையாகும். சிவாய நம.